ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இந்த ஃபுட்டை நான் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போய் தரமான mandi biryani சாப்பிடணும், அதுவும் அரேபியன் ஸ்டைலில் சாப்பிடணும்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருந்தது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். சிக்கன் மந்தி பிரியாணியோட ஒரு பிளேட் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி வந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணோம். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ரைஸ் வாங்கிட்டோம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போகும்போது நாலு பேர் இல்லை ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஜாஸ்தி ஆர்டர் பண்ணாமல் கம்மியாக ஆர்டர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ரைஸ் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா தாராளமாக நாலு பேர் இல்லை ஆறு பேர் சாப்பிட்லாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ட்ரிங்க் கொடுத்தாங்க. அது உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான mandi biryani சாப்பிட்டுட்டோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னா மிஷின் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. en gulf மந்தி அப்படின்ற ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள் இந்த ஃபுட்டை போய் டேஸ்ட் பண்ணோம். எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.